இது எங்கள் ஊரில் இருக்க ஒரு மாமரம். இந்த மாமரத்தோட பேர் வந்து கேட்டாலே ஒரு சிரிப்பாக இருக்குங்க. இந்த மாமரத்தோட பேர் கழுதை விட்ட மாமரம். ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இந்த மாமரத்தில் ஏகப்பட்ட காய் காய்ச்சி தொங்குது. யாருமே பிடுங்க மாட்றாங்க. அந்தளவுக்கு மாங்காய் சீப்பாக போச்சா என்னன்னு தெரில. அணில் தட்டி தட்டி விடுது டெய்லி. இந்த மாமரத்துக்கு ஏன் அப்படி பேர் வந்துச்சுன்னா, இந்தா இருக்கு பாருங்கள், இதுதான் அதுக்கு காரணம். கையில் எடுத்து காட்டுறேன். உள்ளங்கை சைஸ் இருக்கா? இவ்வளோதான் இதில் மாங்காய் காய்க்கும். அதுக்கு மேலே இதில் மாங்காய் காய்க்கவே காய்க்காது. இதுவே பெருசு. இதுலேயே மாம்பழம் பழுத்துரும். அங்கே பாருங்கள், இந்த சைஸில் இருக்கனால அந்த காலத்தில் எவனோ இதுக்கு கழுதை விட்டேன்னு பேர் வச்சுப்புட்டேன். யாரோ கூப்பிடும்போது எதனாடா கழுதை விட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு, அதுவே இந்த மாமரத்துக்கு பேராகி போச்சுங்க. இதுதான் காரணம் இந்த மாமரத்துக்கு இப்படி பேர் வருது. உங்கள் ஊரில் இப்படி ஏதாவது வித்தியாசமான மரத்துக்கு பேர் வச்சுருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.